மச்சான் வலிக்குது மச்சான், எனக்கு வலிக்குதுங்க, வலிக்குதுங்க.
ஏ சொன்னா ஏ என்னடி ஆச்சு? ஐயோ யாராவது இருக்காங்களா? ஒன்றும் புரியலையே. யாராவது ஏமா என்னடா பிரச்சனை? ஆ நான் அப்பயே என்னடா சொன்னேன் உனக்கு, நீ பிறந்து வாடா, உனக்கு அதுக்கப்புறம் உனக்கு எல்லாம் செய்யிருந்தான்னு சொன்னேன். இதுக்குள்ள தேவையில்லாம போட்டு அம்மாவை டார்ச்சர் பண்ணிட்டு உட்காந்துருப்ப.
கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு. அம்மா வயிறு வலிக்குது. எம்மா மச்சான் வலிக்குது மச்சான், எனக்கு வலிக்குதுங்க.
ஏ சொன்னா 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 உனக்கு யாரு தண்ணி அடிக்க சொன்னா? ஏண்டி உனக்கு யாருக்கு சோத்து சாஞ்ச பிள்ளை சோத்து சாஞ்ச பிள்ளை பிடி. ஏ என்னடி ஆச்சு?
வலிக்குதுங்க.
ஐயோ யாராவது இருக்காங்களா? ஒன்றும் புரியலையே. யாராவது ஏமா என்னடி பதிக்கிறேன்?
நான் போட்டு மிதிக்கிறானே,
இரு பாப்பா, நான் அப்பயே தண்ணி இறக்க வேணாம்னு சொன்னேன். ஏன்டி நீ கேட்க மாட்டேங்கிற? இந்த வேலை அந்த மாதிரி டைம் டெலிவரி டைம் கிட்ட வந்துருச்சு டேட்டு. நீ இந்த மாதிரி டைம்ல அந்த வேலை செஞ்சா எப்படி இதுவாகும்? இன்னும் இருபது நாள் குழந்தை பிறக்க போகுது.
ஆடி அதை போட்டு மிதிக்கிறக்க.
என்னடி பால் மேய்க்கிறான்? ஆமாண்டி ஒரு மாதிரியா குழந்தை குழந்தை கொஞ்சம் இதுவாகுதுடி.
ஆறு
இறி வரேன், நான் என்ன சொல்கிறேன் இங்கே பாரு, நீ ரொம்ப இந்த மாதிரி வேலை செய்யாதன்ட்டு ஒன்று நான் சொன்னா புரிஞ்சிக்க மாட்டேன். நீ ஏன்டி இப்படி பண்ணி தொலைகிற?
வயிற்றுல கழுவையா என்னை போட்டு பாடி என்னை போட்டு அடிக்கிறத சப்பு சப்புன்னு.
ஐயோ ஐயோ அடிக்கிறானா? உள்ளே இருக்கும்போது இந்த அட்டகாசம் பண்ணுவான், வெளியே வந்தா என்னடி அட்டகாசம் பண்ணுவான்? ஆ
தெரியலையே, உங்ககிட்ட நம்ம பேசணுமா?
என்ன திருப்பி பேச சொல்ல போறேன்?
தெரியலையே. உன் புள்ள கேள், காதை வச்சு கேளியா?
என்ன திருப்பி பேசு? என் புள்ள தான் என்ன பேசுகிறேண்ணா?
வாங்கி சாப்பிட கேட்குறானா?
இது ஏண்டி அங்கே சுற்றி இங்கே சுற்றி செயின் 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 மேட்ருக்கு வந்துட்டேடியே.
ம்,
ஏண்டி உனக்கு ஒரு செயின் போகிறதுக்கு இப்போ அவனுக்கு ஒரு செயின் எடுத்துக்க சொல்கிற?
அதான் நான் இடம் பிடிக்கிறேன்.
ஏண்டி பொம்பளை அடி நீ இன்னும் குழந்தையே பிறக்கல, அதுங்காட்டி பணத்துக்கு பவுனுக்கு வெறி அலைஞ்சு விடாக்கிறேடி.
ஆ,
ஏன்டி இப்படி போட்டு உயிரை வாங்குற? இப்போதாண்டி பெருமையாக சொன்னேன் நான் உன்னை. அக்கம் பக்கலாம் என் பொண்டாட்டி போல எதுவும் வரமாட்டா போக மாட்டான்னு.
கையை வச்சு பாடியா, நீ போட்டு மிதிக்கிறாயா?
அது மெ மெதுக்கையா இருக்கட்டும்.
சரி ஒன்று கேளு.
உனக்கு என்னடா பிரச்சனை? ஆ நான் அப்பயே என்னடா சொன்னேன் உனக்கு, நீ பிறந்து வாடா, உனக்கு அதுக்கப்புறம் உனக்கு எல்லாம் செய்யிருந்தான்னு சொன்னேன். இதுக்குள்ள தேவையில்லாம போட்டு அம்மாவை டார்ச்சர் பண்ணிட்டு உட்காந்துருப்ப. ஏண்டா
எனக்கு ஒரு செயின் வேணும்.
என்னடி எனக்கு ஒரு செயின் வேணுமா?
நான் தான் கேட்குறான் உண்மையை பாருங்க.
ஆ என்னடி நீ கேட்ட யாரு கேட்டாப்பா செயின் வேணும்னு?
அப்போ என்ன கேட்குறான் அவன்? கேளுங்க.
அவன் கேட்டானா? அது பொம்பளை பிள்ளை ஆம்பளை பிள்ளைன்னு தெரியல, எப்படி நான் பொம்பளை வயசாகிறது?
ரெண்டு பவல.
ரெண்டு பவுனா?
ம்,
ஏய் என்னடி ரெண்டு பவுனுன்றா செயின்ன்றா, எப்படி அவனுக்கு தெரியுது இதெல்லாம்?
நான் எங்க பேசுறேன்? நீங்கள் தான் வாய மூடி கேட்கல.
ஐயய்யா ஏண்டா ரெண்டு பவுனா?
ம், நைன் ஒன் சிக்ஸ்.
ஐயே இதெல்லாம் எப்படி அவனுக்கு தெரியும் நைன் ஒன் சிக்ஸ்லாம்?
ம்,
என்னடி சொல்லி கொடுத்த மாதிரி செய்யறான்?
எங்கள் உங்கள் பிள்ளை உங்களை மாதிரி அறிவாருங்க.
ஆமாடி பரவாயில்லடி, என் புள்ள பிறக்காத காட்டிப்பே இந்த அறிவாளியா உள்ளே இருக்கானா, அப்போ பிறந்து வந்தானா எல்லாத்துக்கும் அறிவாளியா இருப்பான்.
அவன் என்ன பேசுகிறேன்? ம் ம்
பரவாயில்லடி, கடிச்சு நல்ல பிள்ளை நல்லா இருந்தா சரி.
ம்
நானே ரெண்டு பொண்டாட்டி வச்சிருக்கேன் அவன் அம்மாவுக்கு தெரியாம. நீ எத்தனைடா வச்சிருப்ப பிறந்தா?
அஞ்சு.
இது யாரி சொல்றா?
அவன் என்ன நீங்கள் தான் வாய மூடிக்கங்கள, பேசக்கூடாது.
அவன் சொல்றானா?
நான் அப்புறம் என்ன, நான் சும்மா தான் இருக்கேன்.
ஓ என்னடியே புதுசா சொல்றான்.
வயிறு நக்கலி சொன்னேன், எல்லாமே அவன் தான் சொல்கிறான்.
ஏய் செயின் கேட்டா ஓகே ஒத்துக்கலாம், நிக்கிள்ஸ் எல்லாம் கேட்குறேன். பொம்பளை பிள்ளை ஆம்பளை பிள்ளைடியே.
கேட்குற வாங்கி கொடுங்க.
சரி சரி, அப்புறம் என்னடா வேணும்? என்னது எங்கள் அம்மாவை நல்லா பார்த்துக்கிட்டா போதுமா? சரி சரி வா வா, நீ வந்து பார்க்க தானே போகிற இந்த லட்சணத்தை எல்லாத்தையும். சரிடா. இப்பயே ரொம்ப வாய் பேசுகிறான்டி உன் பையன்.
ம் ம் தானே இருக்கும் உங்கள் புள்ள. அப்புறம் என்ன?
அது வேணா உண்மை தான், என்ன மாதிரி தானே என்ன வேலை இருக்கும் வாய் பேசுனா என்ன பண்ணுறது?
ம் ம் ம்
உனக்கு யாரு கிணத்துக்கு தண்ணி எடுக்க வர சொன்னா? நான் தான் உன்னை வரணும்னு தான் சொன்னேன் தண்ணி எடுக்கிறதுக்கு. சொன்னால் கேட்க மாட்டியாடி? வாடி வந்து பொறுமை வாடி, பொறுமை பொறுமை நடி, பொறுமை நட, பொறுமை பொறுமை.
சரி வாங்க. ம் ஆ பார்த்து.